கன்னி ராசி. அப்பாடி கன்னி ராசி நேயர்களுக்கு உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. குரு பலம் அதிகம், குரு பலம் அதிகம் உங்களுக்கு. அந்த குரு உங்களுக்கு எப்போதுமே உற்ற துணையாக இருக்கும். உங்களுக்கு ஏழுக்குரியவர் உங்களுக்கு எப்போதுமே குரு வந்து இப்ப குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி, குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி, குரு பார்த்தால் கோடி புண்ணியம் இல்லை, குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி. அந்த வகையிலே கன்னி ராசிக்கு கடந்த 6 மாசம் இல்லைங்க, 7 மாசம் நல்லா இருந்திருக்கும் உங்க தசாபுத்தியை வைத்துக்கொண்டு. இல்லைங்க ஐயா, நானும் கன்னிராசி தான் ஐயா, என்னை புரட்டி எடுத்துருச்சியா, தலைகீழாக்கிருச்சியா. அப்ப என்ன தசை நடந்திருக்கும்? ஐயா சொல்றது கரெக்டா இருக்கும். புதன் திசையில குரு புத்தி, குரு திசையில புதன் புத்தி. சரி, அந்த ஒரு ஆப்ஷன் இல்லைன்னு பாருங்க. இன்னொரு மிகப்பெரிய இருக்குது உங்க ராசிக்கு. காலபுருஷனுக்கு சர்ப்பதோஷத்தை கொடுக்கக்கூடிய, சர்ப்ப சாந்தி செய்யக்கூடிய சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில கேது புத்தி. இதெல்லாம் நடக்கும்போது ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப இல்ல, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அப்படியெல்லாம் எச்சரிக்கையா இருந்தா தான் நீங்க மாற்று கருத்தெல்லாம் மாற்ற தொழில் பண்ண முடியும். இப்ப இடம் விட்டு இடம் போகாதீங்க. குருபலம் இருக்குது. உங்களுக்கு செய்த தொழிலை, உங்களுக்கு வேண்டிய தொழிலை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய, உங்களுக்கு பிடிச்ச தொழில் எடுத்துக்கோங்க. கான்ட்ராக்ட் எடுத்துக்கோங்க, கமிஷன் எடுத்துக்கோங்க, ஏஜென்சி எடுத்துக்கோங்க. அந்த சீட்டு ஃபண்டு வர்க்கோத்தமும் ஒன்றும் தொடாதீங்க. அப்படியே மாட்டி விட்டுரும், அப்படியே மாட்டி விட்டுட்டோம். அதுல மாற்று கருத்து இல்லை. எனவே கன்னிராசியில ஏற்கனவே உங்களுக்கு கேது, குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், குழந்தைகள்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், ரொம்ப கவனமாக இருங்க. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி நிச்சயமாக இந்த 6 மாசத்துக்கு ஒரு மகத்தானதாக இருக்கத்தாங்க செய்யும், மகத்தானதாக இருக்க செய்யும். அதை விட குரு பயிற்சியை விட இனிமேல் வரக்கூடிய குரு பயிற்சியை விட சனி ராகு கேது பயிற்சி மிக அற்புதமா இருக்கும். ராகு கேது பயிற்சி மிக அற்புதமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. என்ன ராகு கேது சாதாரண இல்லை, எல்லா யோக பலனும் கொடுக்கக்கூடியது. எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த பாவகத்தன்மையோட குணத்தை கொடுக்கக்கூடியது. எந்த கோளோட சேர்ந்திருக்காரோ அந்த கோளோட இணக்கத்தை கொடுக்கக்கூடியது. எதனுடைய சாரம், எதனுடைய கேந்திராதிபதி, எதனுடைய லட்சுமி அதிபதி, எதனுடைய திரிகோணாதிபதி, எதனுடைய பணபலன், அந்த சந்தத்துக்குரிய நன்மையை செஞ்சே தீரும். இது ஜோதிட விதி. எனவே கவனமாக இருந்து கன்னிராசி நேயர்கள் இந்த மேற்கொண்ட தொழிலையோ மேற்கொண்ட ஒரு ஆபீஸ்ல இருக்கக்கூடிய தொழில் ரீதியாக பிரச்சனைகளோ எல்லாமே ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து வந்தால் நிச்சயமாக கன்னிராசி நமக்கு ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. ஒரே நேர்கோட்டில் இருக்குது. என்னை பெற்ற தாயார் செங்கமல நாச்சியார் அம்மன் பாருங்க. என்னை பெற்ற தாயார் செங்கமல நாச்சியார், உலகத்திலேயே மிகப்பெரியவர் செங்கமல நாச்சியார். அந்த மாதிரி கடவுளை கும்பிடும்போது நேருக்கு குடும்பம் கட்டாயம் கிடைக்கும், குழந்தைகள் கட்டாயம் பிறக்கும், தொழில் மேன்மை விருத்தி அடையும், எல்லா வகையிலும் சிறப்பாக அடைவீர்கள் என்பதில் மாற்று கருத்து அல்ல.